வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். 2026 தேர்தலுக்கு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்போ பாரதிய ஜனதாக்காரங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை 3 மாத படிப்புக்கு ஏதோ அமெரிக்கா போகிறாராம். அங்கே போய் தங்கி எதை பண்ணுறா, அதுக்கு இடையில யாரை தலைவராக போடுறாங்கன்னு தெரியல. இதுக்கு இடையில நாங்கள் கூட்டணி அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னா கூட்டணி ஆட்சிக்கு தயாரா அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதிமுகக்காரங்க கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிற மாட்டோம்ட்டாங்க. உங்கள்கிட்ட சீட்டு கேட்கறதுக்கு நாங்கள் சும்மாவே நாங்கள் தூக்கிலோடு தொங்கிடுவோம் அப்படின்னு செல்லூர் ராசெல்லாம் சொல்லிட்டார். அது அவருடைய ஸ்டாண்டு, அது உண்மைதான். ஏன்னா அவங்க 1.5 கோடி 1.5 கோடி பேர் அவங்க இருக்காங்க, 1 கோடி ஓட்டு வாங்கியிருக்காங்க, அவங்க உடஞ்சி கிடக்காங்க. அப்படிங்கிறக்க அவங்கள வந்து நீங்கள் வந்து பலகீனத்தை உருவாக்கி பலகீனத்தை பயன்படுத்தி நீங்கள் கூட்டணி கட்சியை எங்களோட வாங்க அப்படின்னு கூப்பிட்றத பற்றி கோரிக்கை வைக்கிறீங்க. ஆனால் அது வந்து தப்பாக தெரியலை எனக்கு பார்க்க. ஆனால் ஏதோ ஒரு சிக்கல் மாதிரி எனக்கு பார்க்க தெரியுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி குறுக்கோழியில் எல்லாத்தையும் மோசம் பண்ணி கட்சியை பிடிச்சிருக்கிறது உண்மைதான். ஆனால் குறுக்கோழினால் இது வரைக்கும் அவரோட தான் இருக்காங்க. நாளைக்கு சண்டை ஓடுறது, சேர்த்து விடுறது, நாளைக்கு உடையிறது, நாளைக்கு அப்புறம். இது வரைக்கும் ஏறக்குறைய 17லேருந்து 2024 வரைக்கும் அவர்கிட்ட தான் கட்சி இருக்குது. அவரை மீறி யாரும் அங்கே உள்ளே பூந்து எதுவும் பண்ண முடியலை. பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்களா, பண்ண முடியலையோ அது நமக்கு தெரியாது. தினகரன் ஒன்றும் பண்ண முடியல, சசிகலா ஒன்றும் பண்ண முடியல, ஓபிஎஸ் ஒன்றும் பண்ண முடியல, யார் எதுவுமே பண்ண முடியல. அவர் இப்போ 2-3 தேர்தலை சந்திச்சிட்டார். 19 தேர்தலை சந்திச்சிருக்காரு, 21 தேர்தலை சந்திச்சிருக்காரு, 23 தேர்தலை சந்திச்சிருக்காரு. அப்போல்லாம் சந்திச்சிட்டார். பாராளுமன்ற 24 சந்திச்சிட்டாரு, கிட்டத்தட்ட 3-4 தேர்தலை சந்திச்சிட்டார். அப்போ இது வரைக்கும் அவர் கையில் தான் கண்ட்ரோலில் இருக்குது. இந்த தோல்வி அடைஞ்சிட்டார், 40 தோல்வி அடைஞ்சிட்டார். வர்ற தேர்தலோட தோல்வி இதை வச்சு சாக்கு வச்சு நாம் வந்து அதாவது ஆந்திரா மாதிரி தெலுங்கானா மாதிரி நம்ம இது உள்ளே புகுந்து இந்த கட்சியை 3ஆம் தரப்பு 4ஆம் தரப்பு ஆக்கி விட்டுருவோம் அப்படின்னு அண்ணாமலை போன்ற ஆளுகளை அவங்க திட்ட வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா மேல்மட்டத்தில் திட்ட வைக்கிறாங்க. அதுக்கு என்ன டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா, கூட்டணி ஆட்சி 112 134 சீட்டில் ஆள் சரிபாதி அண்டுக்குருவோம். நாங்கிட்ட அன்புமணி நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன், எல்லாத்தையுமே இங்கே உள்ள எல்லா தலைவரும் நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். நீ உன்னால் யாரும் சேர்க்க முடியாது. ஏன்னா அது உண்மைதான். அவங்க மிரட்டலுக்கு பயந்துக்கிட்டே அன்புமணி எல்லாருமே போனது. பாரதிய ஜனதாக்காரங்க மிரட்டிடுவாங்க. அதனால் அந்த மிரட்டலுக்கு பயந்துக்கிட்டு எல்லாரும், ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட பேசினாங்க. பேசி முடிக்கிற தருவாயில் அவங்க கூப்பிட்டு டெல்லியிலேருந்து கூப்பிட்டோன்னு இவங்க ஒன்று கருத்து என்ன காரணம், அவன் யார்ட்டுமே நேர்மை இல்லை. பிரச்சனை இப்போ இதுதான், யார்ட்டுமே நேர்மை எல்லாரும் அடிச்சு வச்சிருக்கேன். இப்போ அதிமுக வச்சுக்கோங்க, ஏன் ஓங்கி எதுக்க மாட்டேங்கிறாங்க பாரதிய ஜனதாவை? என்ன காரணம்? என்ன காரணம்? அடிச்சு குமிச்சு வச்சிருக்கேன், நம்ம பணம் போயிடும். இதே மாதிரி தான் எதிர்கட்சிக்கு அன்புமணியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும் சரி, அங்கே எதிர்த்து ஏன் பேச மாட்டேங்கிறேன்னா நம்ம மேலே ரெய்டு வந்துடும், நம்ம மேலே வழக்கு வந்துடும், நம்மளுக்கு உள்ள கிடக்க வேண்டியது வரும். அப்போ என்ன அர்த்தம்னா தைரியம் இல்லாமையே போச்சு. அனைவரும் கோழையாயிட்டாங்க. பெரிய கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவிலே கோழையாகி போயிட்டேன், சின்ன கட்சியா இருக்கக்கூடியவங்க ஊழல் பண்ணி வச்சிருக்கேன். அதனால பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது, தன்னம்பிக்கை கிடையாது. ஏதோ எல்லாரும் வாழ பிடிக்கணும், சக்கு தூக்கணும், கூசா தூக்கணுங்கிற அடிப்படையில் இருக்கானே ஒழிய யாருக்கும் போல்ட்னஸ்ங்கிறது கிடையாது. இப்போ 2026 தேர்தலில் வந்துச்சுன்னா கூட்டணி ஆட்சிக்கு நீங்கள் தயாரா? எடப்பாடி பழனிசாமி சொல்லலை, ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய சிப்பந்திகள் எல்லாருமே சொல்லிட்டாங்க, நாங்கள் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம், நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்லிட்டாங்க.
அப்போ சரின்னா நீங்கள் யாரோட கூட்டணி வைப்பீங்க? நான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறேன், நீங்கள் இப்போ யாரோட கூட்டணி வைப்பீங்க? இவங்க யாரும் உங்கள் பக்கம்னு வரமாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க. அவங்க பயந்துருவாங்க. இன்னமும் நீங்கள் எத்தனை நீ பூரா சீட்டு நீ முதலமைச்சராக இருந்த அன்புமணியை கூப்பிடுங்க பயந்துருவாங்க. என்ன காரணம்னா இந்த முதலமைச்சர் சீட்டுக்கு பயந்துக்கிட்டு யார் உள்ளே கிடக்கிறது, இவங்க பேச்சை கேட்டால் நமக்கு உள்ள கடிதம் நிற்கலாம் அப்படிங்கிறதுக்கா யாருமே வரவே மாட்டாங்க உங்களோட. இன்னும் எத்தனை கட்சி வேணாலும் சரி, இங்கே எத்தனை பேர் சேர்ந்தாங்க, ஒரு ஆள் உங்களால் சேர்க்க முடியாது. ஒன்றே தேமுதிக உடச்சிருவாங்க. தேமுதிக ஆளே இல்லை, அது வேறு விஷயம். கிருஷ்ணசாமிலாம் அந்த பக்கம் போயிடுவார். இன்னும் இறங்கி மிரட்டிட்டாங்கன்னா ஓடி போவாங்க எல்லா பேருமே. இப்போ உங்கள் பக்கம் யார் சேருவான்னு நினைக்கிறீங்க? யாருமே சேர மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஆளாக தான் நிற்கணும். அப்போ ஒரு ஆளாக நின்று எல்லாத்துலையும் திருப்பி 234 தொகுதியிலையும் தோக்குறதுக்கு இவன் வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சா என்ன அப்படின்னு உங்களுக்கு யோசனையை உங்களுக்கு ஏற்படுத்த பார்க்குறாங்க பாரதிய ஜனதாக்காரங்க. அது எந்த அளவுக்கு இப்போ அண்ணாமலையே சுதி குறைஞ்சிருச்சு பாராளுமன்றத்துலேருந்து. பார்த்தீங்களா? பாராளுமன்றத்துலேருந்து அண்ணாமலையெல்லாம் வேகமே கிடையாது. இப்போ முன்னாடி மாதிரி கிடையாது. தேவையற்ற பேச்செல்லாம் ஆய்வுன்னு பேசுவார். இப்போ முன்னாடி சுதியை குறைச்சி வச்சுட்டாங்க. அங்கே உள்கட்சி விஷயமே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்கட்சி விஷயமே அங்கே தலைவிரிச்சு ஆகிக்கிட்டு இருக்கு. அங்கே 100 பேய் பிசாசு ஆடுற மாதிரி அங்கே ஆட்டம் கிளம்பிட்டாங்க எல்லா பேருமே. அங்கே 100 கோஷ்டி அங்கே பாரதிய ஜனதாவில். ஆனால் வெளியே தெரியாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலையே வாப்பூட்டு சட்டம் போட்டாங்க. என்றைக்கா ஒரு நாள் தான் டிவியில் பேசுகிறாரு, தினமெல்லாம் இப்போ அவர் பேசுறது கிடையாது. எப்படி இங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி இங்கே இருக்கோ அதே மாதிரி தான் அண்ணாமலைக்கும் பாரதிய ஜனதாவில் நெருக்கடி இருக்குது. நல்லா பார்த்துக்க. நீங்கள் ஒன்றும் சுதந்திரமான மனுஷன்லாம் கிடையாது அண்ணாமலை. இங்கேயும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் பவர்ஃபுல்லான மனுஷன்லாம் கிடையாது. இங்கேயும் அமுக்க போகிறாங்க, அண்ணாமலை தூக்கி அங்கேயும் மிதிக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இது ஒரு பக்கம் இருந்தால் 2026 நாங்கள் தேர்தலை நாங்கள் எப்படி சந்திக்க போகிறோம்னு அவங்க ஃபார்மெட் கொடுத்துட்டாங்க, அவங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. ஏன் கருத்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. எடப்பாடி பழனிசாமிக்காரு ஒரு கருத்து சொல்கிறேன். பாரதிய ஜனதாவை விட்டுருங்க, நீங்கள் எல்லாரும் முதல் ஒன்று சேருங்க, எல்லாரும் ஒன்று சேருங்க. இவங்க அப்புறம் பார்த்துங்க, நீங்கள் அவன் என்ன பண்ணிட போகிறேன் அப்புறம் பார்த்துங்க, முதல் ஒன்று சேருங்க. நான் வந்து பாரதிய ஜனதாவுக்கு பாராளுமன்றத்தில் நான் ஆதரவு தெரிவித்தேன். ஆனால் இப்போ பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அவர் பிரதமர் வந்துட்டார். இனிமேல் நம்ம யதார்த்தமான சகஜ நிலைக்கு நடுநிலையான நடத்துக்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தான் இப்போ சொல்கிறேன். சசிகலா, ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. தைரியமாக பாரதிய ஜனதாவை எதுக்கு ஆரம்பிங்க, முட்டை ஆரம்பிங்க. இருந்தால் இருக்கிறோம், போனால் போகிறோம். வெளியே இருக்கக்கூடிய கஞ்சியை உள்ள கூழ குடிச்சிட்டு போகிறது என்ன பண்ண போகிறேன்? காலை முழுக்க வச்சு பிடிக்க நம்மள எதுக்கு பயப்படுற? எதுக்கே அப்போ முடிஞ்சவா பணத்தை தானே எடுப்பேன், எடுத்துட்டு போறானே. ஒரு 2 மாதத்துக்கு உள்ள இருந்துட்டு வர்றது என்ன? ஏன் பயப்படுறீ எல்லாரும்? எதுக்கே அவனுக்கு பயப்படுறியா? எதா இருந்தால் துணிஞ்சு எதுங்கய்யா பார்ப்போம். நீ ஏன் எதுக்கு நாங்கள் உங்களுக்கு முன்னாடி நிற்கிறோம், எட்டாம் பெரியாக்கு நிற்போமே எதுங்கய்யா? ஆடு மோடியை, அமித்ஷாவை, அண்ணாமலையெல்லாம் கோமரத்தை கட்டி எதுங்கய்யா நம்ம நிற்போமையா பார்ப்போம்யா? எத்தனை பேரை உள்ள அடைச்சிருவாரு? என்ன சர்வாதிகாரம் நாடாது? நீ ஏன் பயப்படுற? அவன் என்ன வேணாலும் உன்னை மிரட்டத்தே தெரியும். அப்படி அதாவது ஓடுற நாயை கண்டா துரத்துற நாய்க்கு தொக்கும்பேன். அந்த கதையாத்தான் இப்போ ஓடிக்கிட்டே இருக்கு. நீ ஓடிக்கிட்டே இருக்க, அவன் துரத்திக்கிட்டே இருக்கான். முழுசா எதுங்க முட்டுங்க. யாரு இப்போ பாரு, இப்போ இவர் ஸ்டாலின் இருக்காருன்னா அவன் அண்ணாமலையார் எதிர்க்கிற கிடையாது, பிஜேபி எதிர்க்கிற கிடையாது, அவர் பம்மித்தே இருக்காரு. ஆனால் நீ எதிரியா? இன்னும் அவனை எதிர்த்தாத்தே வாழ்க்கை கிடைக்கும். ஏய், அடிமையா 100 வருஷம் ஆள்ற விட வீரனா ஒரு நாள் வாழ்ந்தா போதுமையா? என் கருத்து அது. எதிரியா முட்டியா? அவன் என்னதையா பண்ண பார்ப்போம். நான் அத்தனை சரி வெளியில இருந்து வெளியில இருந்து பேசுறத கூட உள்ளே போயிட்டு ஒரு 6 மாதம் உள்ளே போயிட்டு வர்றது என்னப்பா? எத்தனை பேர் பிடிச்சி உள்ளே ஓட்டுவாரு? நீ வாயா, உங்களுக்கு 8ஆம் நம்பர் சப்போர்ட்டாக நிற்குமியா, பார்த்துக்கிறோம், யார் யார் இருந்தாலும் முட்டியா. அந்த தைரியம் இல்லை. சும்மா ஓட்டுக்கிட்டு ரூமுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு பேசுறது, அங்கிட்டு 4 பேர் பேசுறது, இங்கிட்டு 4 பேர் பேசுறது. அப்போ எல்லா பக்கமே ஊழல் பண்ணி எல்லாரும் கோடி கோடியாக வச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய பாரதிய ஜனதாக்காரன் எதுக்க மாட்டேங்கிற, மத்திய சர்க்காரன் முட்ட மாட்டேங்கிற, எல்லாரும் அவன் தக்கன சரி பண்ணி வச்சுக்கிற. நான் அவன் பின்னாடி போடல, நீங்கள் என்னை பார்த்துக்கோங்க, என்னை காப்பாற்றிக்கங்க அப்படின்னு எல்லாரும் சரணாகதி அடைஞ்சிடுறது. உண்மை யாருமே பேசுறது கிடையாது, எது யதார்த்தத்தை யாருமே பேசுறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படி போனீங்கன்னா அதிமுக அழிச்சு விட்டுருவாங்க பார்த்துக்க. அதிமுக பாரதிய ஜனதாக்காரன் 3 சொம்பு தண்ணியை ஊற்றி க்ளோஸ் பண்ணி விட்டுருவேன். இந்த தெரு 2-3 மாதத்தில் க்ளோஸ் பண்ணி விட்டுருவேன். 4வது ரூபா உடச்சி ஒண்ணுமில்லா பண்ணி அப்புறம் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி கவுன்சிலர்ண்டா கூட நிற்க முடியாது. 10 பேர் கூட ஓட்டு போட மாட்டேன். 10 பேர் 100 கட்சி, அப்போ 100 பேர் திருத்தா போயிட்டேன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால பாரதிய ஜனதா துணிஞ்சு எதுக்கணும். வர்ற விளைவுகளை சந்திச்சுக்கிடுவோம். நானா நீயா வாழ்றேன் தாழ்றேன், வெளியே இருக்க உள்ள வரோம். இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க எல்லாரும்.